ஓ
ஏப்பா
அண்ணா கொஞ்சம் வாங்க,
ஆஸ்பத்திரி போகணுப்பா.
அட பரவாயில்ல வாங்க வாங்கண்ணா வாங்கண்ணா, அப்படியே மெதுவா உட்காருங்க, அப்படியே மெதுவா உட்காருங்க, வாங்க வாங்க மெதுவா உட்காருங்க வாங்க. அண்ணா என்னண்ணா எப்பவுமே சிங்க மாட்டி நடந்து வருவீங்க, இப்போ என்ன சொங்கி மாதிரி நடந்து வர்றீங்க, என்ன
வாழ்க்கையே போயிருச்சப்பா.
இப்படி என்னாச்சு இவ்வளோ சோகமாக பேசுறீங்க?
நீ வேறப்பா, ஜெயிலில் கொண்டு போய் கையும் காலெல்லாம் உடச்சி விட்டாங்கப்பா.
ஏன், எதனால? நீங்க என்ன அப்படி பண்ணிட்டீங்க?
அடா 60ஆம் கல்யாணம் ஒன்று பண்ண, அதான் போலீஸ் பிடிச்சி போயிடுச்சு.
அப்படியா? 60ஆம் கல்யாணம் பண்ணுறதுக்கு பிடிச்சிட்டு போறாங்களா? நாட்டில் எத்தனையோ 60ஆம் கல்யாணம் பண்ணுறாங்களே, என்ன இதெல்லாம் பெரிய விஷயமாண்ணா?
உனக்கு தெரியுதுப்பா, போலீஸ்காரனுக்கு தெரியலையே.
எனக்கு ஒன்றும் விளங்கலைண்ணா.
அதாவது தம்பி, 59 கல்யாணம் முடிச்ச வரைக்கும் நான் மாட்டல. 60வது கல்யாணம் பண்ணும்போது மாட்டிட்டேன். அதனால ஜெயிலில் போட்டு என்னை புடைச்சி எடுத்துட்டாங்க தம்பி.
டேய், அவன் அவன் ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கே வழி இல்லாமல் இருக்கான்டா, நீ என்னடா 59 60ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற?
இது அவங்க தலையெழுத்து, இது சப்ப மேட்ரு.
நான் ஒன்று பண்ணட்டுமாண்ணா?
ஏ தம்பி, நீ ஏதோ கல்யாணம் பண்ணி வைக்கலாம் பாக்குறியா?
இந்த கை நல்லா இருக்குதா?
இந்த கையெல்லாம் சூப்பரா இருக்கு தம்பி.
அப்படியா? ஆமா, எத்தனை கல்யாணம் பண்ணணும்னு சொன்னீங்க?
59வது கல்யாணம் முடிச்சு 60வது கல்யாணம் பண்ணும்போது மாட்டிட்டேன்.
ஓ அப்படியா?
ஆமா,
அப்படியே இன்னொரு கல்யாணம் வேணும்னு கேட்டீங்களா?
இன்னொரு கல்யாணம் பண்ற அளவுக்கு கூட தெம்பு இருக்கு.
அப்ப இந்த கையை வச்சு தாலி கட்டிடுவேன்.
ஆமா.
இந்த கை உனக்கு இருந்தா தானடா.
ஐயோ ஐயோ, கையோடிச்சுட்டாரு.
ஏண்டா அவன் ஒரு கல்யாணம் பண்றதுக்கே அங்க முழிச்சுக்கிட்டு இருக்கிறான், நீ 59 முடிச்சு 60ன்னு லிஸ்ட் போட்டு போயிட்டு இருக்கியாடா.
ஐயோ ஐயோ கையோ ஐயோ வலிக்குது. ஐயோ ஐயோ.